இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். பாருங்க, இந்த நாளில் கூட சங்கீதம் சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொன்பது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். யார் அந்த நீதிமான்? கர்த்தராகிய ஆண்டவருடைய இரத்தத்தால கழுவப்பட்டு வேதத்தின்படி அனுதினமும் வேதத்தை வாசிச்சு அதன்படி நடக்கிறவங்க தான் நீதிமான். எல்லாரும் நீதிமான்னு சொல்ல முடியாது. அது அவருடைய வார்த்தை, அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டு நாம் எல்லாமே நீதிமான் தான். அது மாதிரி நீதிமானுக்கு நிறைய துன்பங்கள் வரும், பாடுகள் வரும். இந்த உலகத்துல வாழ்ற நமக்கு, கர்த்தருடைய பிள்ளைங்களா இருந்த நமக்கு, நம்ம நீதிமானா இருக்கிறோம். அதனால நம்மள நீதிமானா நம்மளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார். நமக்கு துன்பம் வரும், பாடு வரும், உபத்திரவம் வரும். ஆனா இருந்தாலும் அதிலிருந்து அவர் என்ன பண்ணுவார்? எல்லாவற்றிலும் நின்று நம்மளை அவர் விடுவிக்கிறவராக இருக்கிறார். அப்படியா இதை நீங்க கேட்கிறவங்க நீங்களும் நீதிமான் தான். ஏன்னா கர்த்தர் நீதிமான் என்று நம்மளை அழைக்கிறார், பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அப்போ நம்ம நீதிமான் தான். அதனால நமக்கு துன்பம் வருதுன்னா கவலைப்பட்டு நிற்காதீங்க. ஏன்னா கர்த்தர் நிச்சயமா நம்மோடு கூட இருந்து அதிலிருந்து அவர் விடுதலை பண்ணுவார். எல்லாவற்றிலும் நின்று அவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தை வசனங்களை நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வார்.